Venky அட்லூரியுடைய இயக்கத்துல சூர்யாவுடைய நடிப்புல சூர்யாவுடைய நாற்பத்தி ஆறாவது திரைப்படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப அதிவேகமா இருக்காங்க. இதுக்கு இடையில ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்துல சூர்யாவுடைய நடிப்புல சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் திரைப்படத்துடைய ஷூட்டிங்கும் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப வெரசா ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால சீக்கிரமா இந்த படங்களுடைய அப்டேட்ஸ்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ கீர்த்தி சுரேஷ் இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் திரைப்படத்துல சைன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தோம். ஏன்னா ஆல்ரெடி விக்னேஷ் சிவனோட இயக்கத்துல சூர்யா அண்ட் கீர்த்தி சுரேஷோடைய ஜோடியா ரிலீஸ் ஆன திரைப்படம் தானா சேர்ந்த கூட்டம். அந்த படம் பார்க்கறதுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஃபிளேவர், ரெண்டு பேருடைய காம்போவும் சூப்பரான ஒரு காம்போ, ஆங்காங்கே காமெடி, அப்படியே ரொமான்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாமே கலந்த மாதிரியான ஒரு சூப்பரான பேர் அப்படின்னு சொல்லலாம். அந்த கதைக்களமும் அப்படிதான் அமைஞ்சிருக்கும். இந்த நிலையில இதே மாதிரியான பேர் தான் இப்ப சூட் ஆகும் அப்படின்ற மாதிரி யோசிச்ச வெங்கி அட்லூரி கீர்த்தி சுரேஷை தான் ஃபர்ஸ்ட் பிச் பண்ணியிருக்காரு. ஆனா கீர்த்தி சுரேஷ் அதே டேட்ஸ்ல விஜய் தேவர்கொண்டாவுடைய திரைப்படத்துல சைன் ஆயிருக்கிறதா சொல்லி இந்த படத்துல நடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி வருத்தத்தோடய சொல்லியிருக்காங்களாம். ஆல்மோஸ்ட் திருமணத்துக்கு அப்புறமா எந்த ஒரு அப்டேட்டுமே கீர்த்தி சுரேஷ் இது பெருசா வரல. ஹிந்தி படம் மறுபடியும் ஒன்று நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது இல்லைனாலும் மலையாளம், தெலுங்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பிஸியாவே நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த நிலையில தான் விஜய் தேவர்கொண்டாவோட இணைஞ்சு ஒரு படம் பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா அதே டேட்ஸ்ல சூர்யாவுடைய ஃபார்ட்டி சிக்ஸ் வந்ததுனால அக்செப்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல நிக்கிறாங்களாம் கீர்த்தி சுரேஷ். அதனால வேற யார் அதே மாதிரி ஹோம்லி ஃபேஸோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தேடுதல் வேட்டையை மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காரு. சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் திரைப்படம், அதாவது ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்துல த்ரிஷா, சுவாசிகா அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான நடிகை நடிகர்கள் சேர்ந்து நடிச்சு இப்போ ரொம்ப வேக வேகமா ரிலீஸ்க்காக ரெடி ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லும் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ். இன்னும் இதுக்கு டைட்டில் வைக்கல அப்படின்னாலும் படத்துடைய கியூரியாசிட்டி ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா ரெட்ரோ திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த படத்தை மேல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க. காரணம் கங்குவா, ரெட்ரோ அப்படின்னு வரிசையா படங்கள் நடிச்சிருந்தாலும் சூர்யாவுடைய ஃபிளேவர் அவருடைய மாசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படமா இந்த சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் அமையும் அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. இந்த நிலையில இந்த படத்துடைய ஸ்பெஷல் அப்டேட் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, படத்துடைய ரிலீஸ் டேட்டை அக்டோபர் ஒன்னாம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாசம் தானப்பா இட்லி கடையும் ரிலீஸ் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தனுஷ், அருண் விஜய் அப்படின்னு சொல்லி நிறைய நடிகர்கள் சேர்ந்து அந்த திரைப்படத்திலையும் நடிச்சிருக்காங்க. தனுஷ் அந்த படத்தை இயக்கியிருக்காங்க. ஆனா இப்போ ஏன் இந்த படத்தையும் அக்டோபர் ஒன்னாம் தேதியே ரிலீஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்கன்னு கேட்டா, அக்டோபர் ஒன்னு இட்லி கடை ரிலீஸ் ஆகிறதுக்கே சான்ஸ் இல்லப்பா. ஏன்னா ஆல்மோஸ்ட் முன்னாடியே ரெண்டு மூணு டேட்லாம் தள்ளி தள்ளி மாத்தி விட்டாங்க. ராமுடைய இயக்கத்துல சிவா அஞ்சலியுடைய நடிப்புல பறந்து போ அப்படின்ற திரைப்படம் உருவாகி இருக்கின்றது நமக்கு தெரியும். இந்த பறந்து போ திரைப்படத்தை ஓடிடி ஜியோ ஹாட்ஸ்டார்ல ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான வேலைகளும் நடந்துட்டு இருந்துச்சு. அப்பா மகன் இவங்களுடைய பாசம் எல்லாத்தையுமே பிணைத்திருக்கக்கூடிய இந்த திரைப்படம் கண்டிப்பா ஓடிடில தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓடிடி நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சு இந்த படத்தை ஓடிடில ரிலீஸ் பண்ணாம தியேட்டர்ல ரிலீஸ் பண்றாங்க அப்படின்றது ஓரளவுக்கு ஒரு ஷாக்கான நியூஸை தான் பார்க்கப்பட்டுச்சு. படத்தை எடுத்து முடிக்கிற வரைக்கும் நம்பிக்கை இல்லை, ஓடிடி அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனா படத்துடைய அவுட்புட் ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா வந்திருக்கிறதுனால படத்தை தியேட்டர்லயே ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களா. அதனால ஃபர்ஸ்ட் படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும், அதுக்கப்புறமா தான் ஓடிடில. ஸோ சிவாவுடைய நடிப்புல ராமுடைய இயக்கத்துல ஜூலை நாலாம் தேதி இந்த பறந்து போ திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிட்டாங்க. சுதா கொங்கராவுடைய இயக்கத்துல பராசக்தி அப்படின்ற திரைப்படம் சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலான்னு நிறைய நடிகர்கள் இந்த படத்துல நடிக்கிறாங்க. படத்துடைய ஷூட்டிங்கும் போய்கிட்டு இருக்கு. ஆனா பராசக்தி தான் எங்க டைட்டில் அப்படின்னு ரிலீஸ் பண்ண உடனே Vijay ஆண்டனியுடைய நடிப்புல இப்போ உருவாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் சக்தி திருமகன். இதோடைய தெலுங்கு ரைட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பராசக்தி அப்படின்னு தான் டைட்டில் வச்சிருந்திருக்காங்க. ஆனா இது தெரியாமையே அந்த பக்கம் அவங்களும் பராசக்தி அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. என்னதான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம் இருந்துச்சு. விஜய் ஆண்டனி அதை ரொம்ப கிளாரிஃபை பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா ஆல்ரெடி நம்மளுடைய சினிமால மூன்று சங்கங்கள் இருக்கு. அதுல நான் என்னுடைய ஸ்கிரிப்டுக்கு பராசக்தின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வேறொரு சங்கத்துல அவங்களும் பராசக்தி அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனா தன்னுடைய கதைக்கு இந்த டைட்டில் மட்டுமே தான் சரியா இருக்கும் அப்படின்னு சுதா கோங்கரா கேட்டதுனால மட்டுமே நட்பின் காரணமாக தான் அந்த டைட்டில் அவங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ அந்த தெலுங்கு திரைப்படத்துக்கு என்ன மாதிரியான டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி விஜய் ஆண்டனி ரொம்ப தீவிரமான யோசனையில இருக்காராம். அபிஷானுடைய இயக்கத்துல சசிகுமார் சிம்ரனுடைய நடிப்புல ரிலீஸ் ஆன திரைப்படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படம் யாருமே எதிர்பாராத அளவுக்கு ஒரு பெரிய வரவேற்பை கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே வாய் மேல கை வைக்கிற மாதிரி இந்த படம் செம்ம ஹிட்டா போச்சு அப்படின்றதுதான் ஒரு பெரிய அதிசயமான ஒரு விஷயம். ஏன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்டோரி, அது எதுக்கும் பெரிய செலவும் கிடையாது. ஆனாலும் ஆடியன்ஸ் எல்லாம் என்கேஜ் பண்ண வச்சதுனால ஆஸ் அ டீமா அவங்க பயங்கர ப்ரௌடா ஃபீல் பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரி படம் வெற்றி விழா தான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சக்சஸ் மீட்லாம் கூட நடந்துச்சு. இந்த படத்துடைய ஓடிடி ரிலீஸை இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜூன் ரெண்டாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க. ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியா இருங்க. நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijay. Take care.